உலகம் முழுக்க பறக்க முடியுமா? இது கேட்டவுடனே உங்கள் மூளை விமானத்தையோ இல்லாட்டி ஏறவே முடியாத ஒரு வானவெளியோ நினச்சிருக்கும். ஆனால் அந்த வானத்தை வென்று பறந்த ஒரு பெண், இந்தியாவில் கிளம்பி விண்வெளியில் கலந்த ஒரு பெண் யாருன்னு தெரியுமா? இல்லை இல்லை, சுனிதா வில்லியம்ஸ் பற்றி நான் இங்கே சொல்ல வரல. நாங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது யாருன்னா, விண்வெளிக்கு முதல் முதலாக சென்ற பெண் Kalpana Chawla. Hello viewers, welcome back to MaazZ Tamil View. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மறக்காமல் பார்க்க முடியும். 1961 பிறந்த கல்பனா சின்ன வயசுலேருந்தே வானத்தை பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஆசை அவளுக்கு. வானத்தில் விமானங்கள் பறக்கிறதெல்லாம் ரசிச்சுக்கிட்டே இருப்பாள். அவளுக்கு இதை மாதிரி பறக்க முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாள். அவளுக்கு ஒரு ஆசை, நான் ஒரு நாள் விண்வெளியில் பறக்கணும். ஆனால் ஒரு இந்திய குடும்பத்தில் பிறந்த பெண்ணுக்கு அது ஒரு ஈஸியான ட்ரீமாக இருக்கல. ஆனால் கல்பனாவோட பேரண்ட்ஸ் அவளோட கனவுகளை ஆதரிச்சாங்க. அவள் பஞ்சாப் இன்ஜினியரிங் கல்லூரியில் அவளோட இன்ஜினியரிங்கை முடித்துட்டு அமெரிக்காவுக்கு சென்று டெக்சாஸ் யூனிவர்சிட்டியில் மேற்கல்விகளை பயில்றாள். அவளோட திறமை, தைரியம் இதெல்லாம் சேர்ந்து தான் 1994 கல்பனா நாசால தேர்வு செய்யப்பட்டார். 1997 STS-87 shuttle Columbia. அந்த நேரத்தில் ஒரு இந்திய பெண் நாசா விண்வெளி பயணத்துக்கு தேர்வாகிறது ஒரு வரலாற்று நிகழ்வு. 252 தடவை பூமியை வட்டமிட்ட ஒரு பெண் தான் கல்பனா. ஆனால் அந்த பயணத்தில் ஒரு சில சிக்கல்கள் இருந்துச்சு. ஒரு செயற்கைக்கோள வெளியீட்டில் ஏற்பட்ட பிழை. ஆனால் பலரும் அதை கல்பனாட தவறுன்னு சொன்னாங்க. ஒரு விமர்சன சூழல்ல சிக்கிய கல்பனா அவளது தன்னம்பிக்கையை ஒரு நொடி கூட இழக்கலை. அவள் ஸ்ட்ராங்காக இருந்து அதிலிருந்து மீண்டு வந்தாள். அவளோட ரெண்டாவது பயணம் 2003 நடக்குது, கொலம்பியா STS-107. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இதுதான் அவளோட கடைசி பயணம். 16 நாட்கள் விண்வெளியில் ஆராய்ச்சிகளில் ஈடுபட்ட கல்பனா வானத்திலிருந்தே இந்த பூமியை ரசித்தாள். அவளோட கனவுகள் அவளோட கண்முன்ன வந்துச்சு. அவள் அவளோட டைரியில் எழுதின சில வரிகள் இருக்கு. The view from up here is breathtaking. Earth is a beautiful place. அதை எழுதிய சில நாட்களுக்கு பிறகு பூமிக்கு திரும்புகிறப்ப கொலம்பியா விண்கலம் வெடிச்சு செதறிச்சு. அவள் விண்ணிலேயே கலந்துட்டாள். அவளோட அந்த ஆசை, கனவு எல்லாமே அவளோட சேர்ந்து அந்த விண்வெளியிலே கலந்துட்டு. இந்த விபத்து உலகம் முழுவதையுமே பதற வச்சிச்சு. நாசாவும் உணர்ச்சியில மூழ்கிச்சு, இந்தியாவே கண்ணீரில் மூழ்கிச்சு. ஆனால் Kalpana Chawla வெறும் ஒரு விண்வெளியாளர் மட்டுமில்லை, அவள் கனவு காண்ற பெண்களுக்கெல்லாம் ஒரு உருவம், எப்பயுமே மறக்க முடியாத ஒரு நினைவு.
அது மட்டும் இல்லாமல் ஒரு மர்மமான உண்மை, இந்த விபத்துக்கு பிறகு விண்வெளியிலிருந்து ஒரு ஸ்ட்ரேஞ்ச் சிக்னல் வரதாகவும் சொல்லப்படுது. அது ஒரு message, I am still flying. வானத்தில் கலந்த ஒரு பெண் இன்னும் எங்கோ பறந்து கொண்டிருக்கிறாளா? நாம் என்ன கற்பனை பண்ணுறோமோ அதையும் விட மேலா சென்ற ஒரு பெண் தான் கல்பனா. அவளோட வாழ்வும் மரணமும் நமக்கு ஒரு பாடமாக இருக்குது. கனவுகளுக்கு எப்பயுமே எல்லை இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க.